ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணே, சண்முகனே, ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க சுவாகா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள்சரவணன். இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு தான் வந்து முருகப்பெருமானோட அற்புதங்கள் கேட்கறதுக்கு நம்ம எல்லாரும் ஆவலோடு இருப்போம் இல்லையா? அந்த ஆவல் கொஞ்சம் கூட குறையாதுங்க. ஏன்னா இன்றைய பதிவு ரொம்ப ரொம்ப ஆச்சரியத்திலையும் ஆச்சரியமா இருக்க போகுது உங்களுக்கு. அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதே சமயம் நேத்திக்கு கூட ஒரு சகோதரி சொன்னாங்க, சிஸ்டர் இது வரைக்கும் நான் ஒரு 4-5 வீடியோ பதிவு பார்த்துட்டேன், உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை, எனக்கே மனசுக்கு ஒரு மாதிரியா இருந்தது, நேத்திக்கு தான் உங்க சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணேன் அப்படின்னாங்க. அதே போல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலோட அற்புதங்களும் வந்து இந்த சேனலில் வரும்ன்றதுனால நம்பிக்கையோட நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த அற்புதம் வந்து நாகர்கோவிலை சேர்ந்த கனி அப்படின்ற ஒரு அம்மா தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லும் போதே என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு நான் இது வரைக்கும் வந்து வராகி அம்மனை தான் நான் வழிபாடு செய்துக்கிட்டு இருந்தேன். வராகி அம்மன் எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து என் அம்மா வந்து காப்பாற்றிருக்கிறாங்க. அதனால எனக்கு திடீர்னு எந்த சாமியுமே வணங்குறதுக்கு மனசு வரல. வராகி அம்மனை தான் வந்து நான் வந்து இஷ்ட தெய்வமாக வந்து நான் வணங்கிட்டு இருந்தேன். ஆனால் உங்களுடைய சேனல் வீடியோ பதிவை வந்து சும்மா சாதாரணமாக வந்து பார்க்க ஆரம்பிச்சேங்க. நீங்கள் முருகரை பற்றி சொல்ல சொல்ல அவருடைய அற்புதங்கள் எல்லாம் கேட்க கேட்க நம்ம ஏன் முருகரை வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள வந்துச்சு. சரி, நாமும் வேல்மாறல் படிச்சு பார்ப்போமே அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்குள்ள வந்துச்சு. ஆனால் நான் முருகர் வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி அதிகமான கஷ்டங்கள், மன வருத்தங்கள், எங்கள் வீட்டில் எப்போவுமே சண்டை சச்சரவு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நான் எப்போ முருகரை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சேனோ அதுக்கப்புறம் எல்லாமே வந்து படிப்படியாக மாறுறதை என்னால் கண் கூட பார்க்க முடிஞ்சுது. முதல்ல நான் வந்து ஒரு சங்கல்பம் எடுத்து வேல்மாறல் நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். ஒரு சில நாட்களே எனக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் வந்து தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்லை, முதல்ல வந்து நான் விளக்கேற்றும் போது விளக்குல வந்து வேல் வந்து தெரிஞ்சுது. அதை பார்க்கும்போது நம்மளே அறியாம, சரி நம்ம பண்ற பூஜை முருகர் ஏத்துக்கிட்டாரா, அதனாலதான் நமக்கு வந்து இந்த சகோதரி வந்து நிறைய பதிவுகள்ல சொல்றாங்களே, வேல் வருது மயில் வருது இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, அப்படி இருக்கும்போது நமக்கும் இப்படிதான் வந்து காட்சி கொடுக்குறாரா அப்படின்னு வந்து அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம் வருது. இப்படியே தான் அவங்க வேல்மாறல் பூஜை முடிச்சிருக்கிறாங்க. அப்போ இவங்க மனசுக்குள்ளே கேட்பாங்களாம், ஏன் முருகா எத்தனையோ பேருக்கு வந்து என்னென்னமோலாம் நீ வந்து காட்சி கொடுக்குற, வேலா வர மயிலா வரலாம் சொல்றாங்க, ஆனா எனக்கெல்லாம் வந்து நீ காட்சியே கொடுக்க மாட்டியா அப்படின்ற ஒரு கேள்வியா எப்பவுமே வந்து முருகர்கிட்ட இவங்க வைப்பாங்களாம். நான் கேட்கும் போதெல்லாம் வரல, நான் கேட்காத ஒரு நாள் வந்து என்னை ஒரு பிரமிப்பில் ஆழ்த்திட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அப்படி அந்த அம்மாவுக்கு கனவுல முருகர் எப்படி வந்து காட்சி கொடுத்தாரு அப்படின்னா, இவங்களும் இவங்களோட உறவினர் ஒருத்தவங்களும் வந்து வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடு கூடத்துல ஒரு பெரிய பாம்பு, அதாவது சின்னது ஏதோலாம் இல்லைங்க, அவங்க சொல்ல வர்றது எப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாம்பு, நல்ல ஒரு பெரிய சர்ப்பம் வந்து படம் எடுத்து ஹாலில் நின்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு உருவத்தில் வந்து நிற்குது. அவங்க உறவினர் வந்து இவங்களை கூப்பிடுறாங்க, கனி கனி சீக்கிரம் வாயேன் வெளியே வந்து பாரு, எவ்வளோ பெரிய பாம்பு நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்றாங்க.
இவங்க ஓடி வராங்க. ஓடி பார்த்ததும் வந்து பிரமிச்சு போய் அப்படியே நிற்கிறாங்க. என்னடா அது இவ்வளோ பெரிய பாம்பு வந்து படம் எடுத்து ஆடுதே அப்படின்னு வந்து இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பாம்பு இவங்களை பார்க்குது, இவங்க அவங்கள பார்க்குறாங்க. அப்போ அந்த கூட இருந்த உறவினர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஆபத்து, இந்த பாம்புலாம் வந்து வீட்டில் வரக்கூடாது, முதல்ல இதை அடிச்சு துரத்திடணும், ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு வந்து அவங்க கத்துறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு எண்ணம் என்னன்னா, நீ பயப்படாத, இந்த பாம்பை பார்த்தா சாமி பாம்பு மாதிரி தெரியுது அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு எண்ணம். சாமி பாம்பெல்லாம் இது கிடையாது, எனக்கு இதை பார்த்தாலே பயமா இருக்கு, நம்மளை வந்து எதனா பண்ணிட போகுதுன்னு பயமா இருக்குன்னு அவங்க பதட்டத்தோட கத்துறாங்களா. ஆனா இவங்களுக்கு மட்டும் ஒரு எண்ணம்னா, இல்ல இது எனக்கு ஏதோ சாமி பாம்பு மாதிரியே தெரியுதே அப்படின்னும் போது அந்த கனவு கலைஞ்சிருது. அவ்வளவுதான், அதோட முடியுதா? அதே கனவு இன்னொரு தடவை அவங்களுக்கு வருது. ஒரே நாள் நைட்ல தான் சொல்றேன். இன்னொரு தடவை அவங்களுக்கு அந்த கனவு வருது. அதே போல பாம்பு திரும்ப நடுக்கூடத்துல வந்து படம் எடுத்து ஆடிட்டு இருக்கு. பார்க்கும்போது என்னன்னா, அந்த படம் எடுத்து ஆடுது இல்லையா பாம்பு, அந்த பாம்புக்கு நடுவில் இப்படி பாம்பு வந்து இப்படி படம் எடுக்கிறதுனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முருகர் இவங்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒரு காட்சியை அவங்க பார்த்ததும் அப்படியே பிரமிச்சு போய் நிற்கிறாங்க. நான் தான் சொன்னேன் இல்லையா, இது சாமி பாம்பு சாமி பாம்புன்னு, இங்க பாரு பாம்பு படம் எடுத்து ஆடுது, இந்த இடத்துல வந்து பாரு முருகர் இருக்காரு அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இவங்க பார்த்ததும் முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு கிட்ட போறாங்க. அப்போ அந்த பாம்புக்குள்ள இருக்கிற முருகர் வந்து இப்படி ஆசீர்வாதம் பண்றாரு. ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இவங்க கனவுலயே வந்து இந்த காட்சியெல்லாம் காண்றாங்க. அதை பார்த்ததும் இவங்க திடுக்கிட்டு எழுந்துக்கிறாங்க. முருகா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எந்திரிச்சிடுறாங்க. இவங்களுக்கு அந்த கனவு காட்சியிலேருந்து வெளியே வரவே முடியல. என்ன இப்படி ஒரு சம்பவம், நம்மளா வந்து முருகா என் கனவுல வரமாட்டியா வரமாட்டியா நம்ம கேட்போம். ஆனா நம்ம கொஞ்சமும் எதிர்பாராத விதத்துல இப்படி ஒரு காட்சி வந்து கொடுத்துருக்கிறாரு. அதுவும் சர்ப்பத்தின் மூலமா வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாரு. முருகருக்கும் பாம்புக்கும் ஏதாவது கனெக்ட் இருக்கா? இவங்களுக்கு அப்ப வந்து எதுவுமே தெரியல. முருகருக்கும் பாம்புக்கும் ஏதாவது கனெக்ட் இருக்கா? எதனால இவர் பாம்பு ரூபத்துல வந்து நமக்கு வந்து இங்க காட்சி கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் இவங்களுக்கு வருது. இந்த கனவை அவங்க மகன்கிட்டயோ அவங்களோட கணவர்கிட்டயோ அவங்க தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் கூட இவங்க சொல்றாங்க. வந்து இவங்க ஏத்துக்கிறாங்க பதில வந்து இவங்க சொல்லவே இல்லை. இருந்தாலும் மனசுக்குள்ள என்னன்னா, நல்ல ஒரு காட்சியை முருகர் வந்து நமக்கு கொடுத்திருக்கிறாரு, முருகர் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு வந்து இவங்க நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, திடீர்னு அவங்க ஏதோ ஒரு யூடியூப் சேனல்ல பார்த்துருக்குறாங்க, பாம்போட சம்மந்தப்பட்ட தெய்வங்களை வந்து சொல்றாங்க. அதாவது சிவனுடைய கழுத்துலயும் பாம்பு இருக்கும், விஷ்ணு பகவானுடைய படுக்கையே வந்து பாத்தீங்கன்னா பாம்பு, அது போல முருகன் இடத்துலயும் வந்து பாம்பு இருக்கும். அதனால பாம்பு வந்து தெய்வத்துக்கு நிகரானதுதான், தெய்வத்தோட கனெக்ட் இருக்கக்கூடியதான் இந்த சர்ப்பம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றத ஒரு பதிவு வந்து இவங்க பாக்குறாங்க. அது மட்டும் இல்லை, நான் ஒரு தடவை லைவ் போடுறேன். லைவ்ல வந்து இவங்க அதை டைப் பண்ணி கேட்குறாங்க, அம்மா என் கனவுல வந்து பாம்பு ரூபத்தில் வந்து முருகர் வந்தாருன்னு அப்படின்னு வந்து இவங்க டைப் பண்ணுறாங்க. ஆனால் அது எனக்கு சரியா புரியல, அதை படிக்கவே எனக்கு வரல. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அம்மா நீங்கள் கால் பண்ணுங்க பேசலாம் அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். அவங்க அதோட விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது இவங்களுக்கு இப்படி ஒரு கனவு வந்து. ஆனால் இப்போ நடந்ததை கேட்டிங்கன்னா அப்படியே ஆச்சரியத்தில் உறைஞ்சு போயிடுவீங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி எப்படி எந்த பாம்பு ரூபத்துல வந்து அவர் காட்சி கொடுத்தாரோ அதே மாதிரி அது இப்போ ரீசெண்டாக அவங்க பார்க்குறாங்க. பார்த்ததும் அப்படியே அதிர்ந்து போகிறாங்க இவங்க. என்னன்னா இவங்க வந்து இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டே இருந்திருக்காங்க. திடீர்னு பார்த்ததும் சர்ப்பம். ஒரு படத்தில் பார்த்துருப்போம், அதாவது கிருஷ்ணர் நடுவில் இருப்பார், பாம்பு வந்து படம் எடுத்தது போல இருக்கும், வாசுகி பாம்பு வந்து படம் எடுத்தது போல இருக்கும், அதுக்கு கீழே அதுக்கும் இங்கே வந்து கிருஷ்ணர் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம்ல. அதே போல ஒரு வடிவமைப்பில் ஐந்து தலை பாம்பு வந்து படம் எடுத்த மாதிரி இருக்குது. அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வேலோட முருகர் நிற்கிறாரு. இப்படி ஒரு படத்தை வந்து அவங்க இன்ஸ்டாகிராமில் பார்க்கறதும் பார்த்துதான் அவங்க ஃபோனை தூக்கிட்டு ஓடுறாங்க. இதுதான் இதுதான் இப்படி தான் நான் வந்து கனவுல பார்த்தேன், இதே உருவம் தான் நான் பார்த்தேன், முருகரை இப்படி தான் நான் பார்த்தேன் அப்படின்னு அவங்க மகன்கிட்டையும் அவங்க கணவர்கிட்டையும் வந்து ஓடுறாங்க அந்த ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு, இதுதான் நான் கனவுல பார்த்தேன் அப்படின்னு. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம் தானேங்க. எங்கே அந்த கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இன்னும் நீங்கள் ஆச்சரியத்தில் தெளிச்சு போயிடுவீங்க. அந்த கோவில் என்ன எதுலாம் அந்த இன்ஸ்டாகிராமில் போடலை. அந்த இந்த மாதிரி ஒரு காட்சி எல்லாருமே என்ன கமெண்ட் போட்டிருக்காங்கன்னா ஓம் சரவண பவ முருகா போற்றி இப்படி தான் போட்டிருக்காங்க. ஏன்னா ஒருத்தர் கூட இந்த கோவில் எங்கெங்க இருக்குது, இப்படி ஒரு இந்த கோவில் எங்கெங்க இருக்குது, இப்படி ஒரு முருகரை நாங்கள் பார்த்ததே இல்லையேன்னு ஒரு கமெண்ட் கூட இவங்களுக்கு இல்லை. இவங்க கிடைக்கல. ஆனால் அவங்க மகன் கிட்ட சொல்கிறாங்க, தம்பி எனக்கு இந்த கனவுல வந்து இப்படி ஒரு காட்சி முருகர் கொடுத்துருக்காருன்னு போது இந்த கோவிலுக்கு தான் அவர் என்னை வர சொல்கிறாருன்னு நினைக்கிறேன், ஏன்னா நான் என்ன கனவுல பார்த்தனோ அதே ஃபோட்டோ பாயுது அப்படின்னு வந்து இவங்களுக்கு வந்து அந்த ஆச்சரியத்துலேருந்து இவங்க வெளியே வரவே முடியல. அப்படி ஒரு புகைப்படம் தான் இவங்க பார்த்துருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வரும்ல, அப்படி என்ன புகைப்படம் அது, இது முருகர் எப்படிங்க இருக்கிறாரு, நானும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வரும்ல. எனக்குமே ரொம்ப ஆர்வத்தோடு கேட்டேன், ப்ளீஸ் தயவு செஞ்சு அந்த ஃபோட்டோ இருந்தால் அனுப்புங்க, ரொம்ப ஆர்வமாக இருக்குது, இப்படி ஒரு முருகரை நாங்களுமே பார்த்ததில்லைன்னாங்க. அவங்க அனுப்பிச்சதுமே உண்மையிலேயே எனக்கு ரொம்ப மெய்சிலிர்த்து போயிட்டேன். நான் உங்களுக்கு சைடில் ஃபோட்டோவாக கொடுக்குறேன் பாருங்கள். எப்படி ஒரு அற்புதமான ஒரு உருவம் பாருங்க. இப்படி ஒரு முருகர் காட்சி நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்க. இந்த திருக்கோவில் அமைந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கு. குக்கு அப்படின்ற சுப்பிரமணிய திருக்கோவில தான் வந்து இந்த மாதிரி ஒரு வடிவமைப்புல வந்து முருகர் இருக்காரு. அதே பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்கள் இருக்கு. அந்த எல்லா கோவில்கள்லையுமே வந்து பாம்போட அதை சர்பத்தோடு தான் வந்து முருகர் இருக்கா. இந்த ஒரு தகவல் வந்து நம்ம கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு புதுமையான ஒரு தகவல் தான் இல்லையா? முருகர் நமக்கு இன்னைக்கு இந்த பதிவை கொடுக்கணும்னு சத்தியமா நினைக்கவே இல்லை. வேற இன்னொருத்தவங்க வந்து வெயிட்டிங்ல இருக்கு, நம்ம அதை தான் கொடுக்கணும்னு தான் நான் நினைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் முருகர் நீ இதை தான் கொடுக்கணுன்ற மாதிரி பதிவு எடுக்கிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்க வந்து இந்த மாதிரி சொல்றாங்க. அதனால தான் சூட்டோட சூட்டாக நம்ம வந்து இந்த பதிவை எடுத்துடணும் அப்படின்னு வந்து எடுத்தேன். ரொம்ப ரொம்ப ஆச்சரியத்தில் திகழ்ச்சி போகிற ஒரு விஷயமா இருக்குது. நிறைய முருகன் கோவில்கள் எங்கே எந்த மூலை முடுக்குலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான நிறைந்த ஒரு திருக்கோவில்கள்லாம் அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் நம்ம போய் பார்க்கக்கூடிய பாக்கியம் இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம பார்க்குறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இல்லையா? அப்போ முருகருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அதே சமயம் கனி சகோதரிக்கும் வந்து நன்றி சொல்லணும். இவங்க சம்மந்தமாகவே இன்னொரு ஒரு அற்புதம் இருக்குது, அது பாபா சம்மந்தமானது. அதனால நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கு அதை நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். இவங்களுக்கு நடந்த அற்புதம் எப்படி இருக்கு பாருங்க. எல்லாருக்கும் இது போல வந்து ஒரு கனவுல ஒரு காட்சி நம்ம பார்க்குறோம் போது அது அப்படியே நேரில் நடந்தால் எப்படி இருக்கும்? நம்ம இதே போலவே ஒரு சகோதரிக்கு பார்த்துருந்தோம் இல்லையா, சூலமும் வேலும் வந்து இதே போல ஒரு கனவுல அவங்க காண்றாங்க. அந்த கனவுல காண்ற காட்சி உண்மையிலே இருக்குன்றதையும் அவங்க பார்க்குறாங்க இல்லையா?
முருகன் நமக்கு காட்சி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எங்க எப்படி வேணாலும் வந்து அவர் காட்சி கொடுப்பாரு. அதெல்லாம் வந்து நமக்கு பெரிய பாக்கியமா நம்ம நினைச்சுக்கணும். இன்றைய பதிவு உண்மையிலே ரொம்ப மெய்சிலிருக்கக்கூடிய ஒரு பதிவாக இருந்தது. அதனால உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இந்த பதிவுக்கு லைக் போட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுமே வந்து இந்த முருகர் கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதே சமயம் வந்து இவங்க பெங்களூர்ல இருக்கிற இந்த திருக்கோவில் பெங்களூர் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து போயிட்டு வாங்க. எல்லாருக்கும் முருகர் வந்து ஏதாவது ஒரு கோவிலை வந்து கனவுல காமிப்பார். நீ பழனிக்கு தான் நீ பழனிக்கு வா, நீ திருச்செந்தூருக்கு வா, நீ வந்து திருத்தணிக்கு வான்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கோவிலை காமிப்பார். அந்த கோவிலுக்கு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்து போயிட்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்க, இந்த பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய சாய். ஆறுமுகம் அருளினும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவே.